ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். நேற்று போட்ட வீடியோவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, அவ்வளோ பேரும் வந்து ஃபுல் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நிஜமாலுமே என் தங்கச்சியாலே கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ண முடியல, கண்ணே வலிக்குது அப்படின்னு பாதி கமெண்ட் வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எப்படி சொல்றது, எனக்கு எங்கள் வீடியோக்கும் சரி ரெஸ்பான்ஸ் பண்ணி நல்லா ஆதரவு கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரியே கமெண்ட் பாதி பேர் பண்ணியிருக்கோம், மீதி பாதி பேர் பண்ணாதவங்க தப்பாக நினைக்காதீங்க. நைட்டுக்குள்ளே பண்ணுறோம் நாங்கள். ஏன்னா அவளுக்கு தலைவலி வந்துச்சு அது செல்லு பார்த்து பார்த்து, அதனால யாரும் தப்பாக நினைக்காதீங்க. கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம் நாங்கள் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே. அந்த வீடியோக்கு ஆதரவு கொடுத்த மாதிரியே எல்லா வீடியோக்குமே ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி இதில் வந்து comments வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இதுவாக எங்களால் மெசேஜ் பண்ண முடியல, ஏன்னா ரொம்ப லாங்காக வருது. அதனால வந்து புதுசாக இப்போ வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு சேனல், அதில் வந்து லிங்க் கொடுக்குறோங்க. அதில் வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, டிஸ்ட்ரிக் வேறு எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து எங்கெங்கே இருக்குது அப்படின்றத நாங்கள் ஃபோன் நம்பரோடு போட்டு விட்டுறோம். நீங்கள் வந்து அதை பார்த்து நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்களோ எடுத்து கால் பண்ணி நீங்கள் கேளுங்க. நாங்கள் மொத்தமாகவே எத்தனை டிஸ்ட்ரிக் இருக்குதோ அங்கங்கே நாங்கள் பார்த்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்பர் நாங்கள் அதில் போட்டு விட்டுறோம். அதனால அதுக்கு வந்து லிங்க் கொடுக்குறோங்க. அந்த லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் போங்க. வாட்ஸ்அப் சேனலில் எல்லாருமே எல்லா ஊர்லேயுமே எங்கெங்கே கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் நம்பர் கொடுத்துறோம். நீங்களே போய் பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதனால இந்த அளவுக்கு உங்களுக்காக தான் என் தங்கச்சி கொஞ்சம் நான் எப்படி சொல்றது, ரிஸ்க் எடுத்து போடுறேன்னு சொல்லியிருக்கா. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே சென்ட் பண்ண முடியல, ஒரே ஊர்லேருந்தே கூட நிறைய பேர் கேட்குறீங்க. அதனால ஒவ்வொருத்தருக்கா சொல்ல முடியல. ஆனால் இப்போ எல்லாம் மொத்தமாகவே அப்படின்னும் போது எல்லாருமே போய் பார்ப்பீங்க இல்லை, உங்களுக்கு வேணும் எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாகவே நாங்கள் நம்பர் எடுத்து கொடுத்தோம்னா நீங்கள் போய் பார்த்து உங்களுக்கு நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, எந்த உங்களை எப்படி சொல்றது, எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ நீங்கள் தேவைப்படுற நம்பர் நீங்கள் எடுத்து கால் பண்ணி கேட்டுக்குங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம 1000 பேக் கம்ப்ளீட் இருங்க, வாய் தரணும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் 100 பேக் தான் இருக்குது. அதை ஃபினிஷிங் பண்ணிட்டு திருப்பி நைட்டுக்குள்ளே உட்காந்து திருப்பி நாளைக்கா 11 மணி கரெக்டாக கேட்டிருக்காங்க. நேற்று வந்து ஈவினிங் வாங்கிக்கணும் வந்தேன். ஈவினிங் வாங்கிட்டு உங்களுக்கு தெரியும், போன நேற்று வீடியோவிலே சொல்லியிருப்பாங்க. 10 மணி வரையும் உட்காந்து தச்சுருந்தேன், 10:30 வரைக்கும். 150 புடி 1000 புடி வச்சு கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் 150 பேக் வந்து புடி ஏற்றிட்டு நான் போய் படுக்க போயிட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு பாருங்க 1000 பேக் ஃபுல்லாக தச்சு ஃபினிஷிங் பண்ணி பாதி பேக் திருப்பி ஆயிடுச்சு. மீதி வந்து இப்போ இருக்கிற கொஞ்சம் வந்து ஒரு 100 150 இருக்கும். இப்போ மறுபடியும் புடி ஏற்றி நைட்டுக்குள்ளே அதை நான் ஃபினிஷிங் பண்ணிட்டேன்னா இருக்கிற பேக் திருப்பி நாளைக்கு 11 மணி கரெக்டாக நான் கொடுத்துருவேன். இதை நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், ஒரு நாள்னு வச்சுக்கலாம், இல்லை எப்படி வேணாலும் கணக்கு வச்சுக்கலாம். ஆனால் என்னை பொறுத்த வரையும் ஃப்ரீ டைம் நைட்டில் வந்து நம்ம டிவி பார்க்குற நேரத்தில் தான் நான் திருப்ப போகிறேன். அதனால எனக்கு ஒன் டே, நீங்கள் அதை எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நான் தைக்கிறது பாருங்க. இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக தைச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் முடியுங்க. ஒரு நாளில் 800 ரூபாய் சம்பாதிக்கும். ஆனால் ஸ்டார்டிங்கே ஃபாஸ்ட்டாக தைக்கணும்னு நினைக்காதீங்க. நூல் ஆயிடுச்சு.
அதே மாதிரி இன்னைக்கு வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, ஒரு நாள் 1000 பேக் என்னால் முடிக்க முடியும்னு சொல்லியிருந்தேன். அதனால சில பேர் நம்பியிருக்க மாட்டீங்க. அதனால சொல்கிறேன் பாருங்க. இங்கே பாருங்க, அது முடிச்சாச்சுங்க. இங்கே பாருங்க, இன்னும் ஒரு 100 பேக் தான் இருக்கு என்னால. இங்கே பாருங்க, இது மட்டும்தான் இருக்கு. மீதிலாம் பாருங்க தச்சாச்சு. பாதி பேக்கை வந்து அங்கே திருப்பி வச்சிருக்காங்க. எங்கள் ஓரக்குத்தி அங்கே கொடுத்து திருப்பிட்டு இருக்காங்க. மீதி இப்போ இதுலேயே வந்து ஃபினிஷிங் பண்ணது இருக்குது. நைட்டுக்காக உட்காந்து திருப்பிடுவோம். இந்த 100 பேக் நான் ஃபினிஷிங் பண்ணால் இன்னைக்கு ஒரு நாளில் நான் 800 ரூபாய் சம்பாரிச்சிட்டேன். அது சொல்கிறதுக்கு அவசரம் உங்களுக்கு இது சொல்லணும்னு நினச்சேன். ஏன்னா என்னால் முடியுது, உங்களாலேயும் முடியும் அப்படின்ற மாதிரி நான் சொல்கிறேன். இன்னைக்கு ஒரே நாள்லேயே நான் வந்து 1000 பேக் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். சரிங்களா? அதனால நீங்களும் தன்னம்பிக்கையோட தைரியமாக இருங்க. அதனால மிஷின் கண்ட்ரோல் இருக்கணும். ஆனால் மெயினாக இங்கே பாருங்க, அதே மாதிரி ஸ்நாக்ஸ் பாருங்க. டைம் வந்து இப்போ ஒரு 5:30 அப்படி இருக்கும். பலாப்பழம் வாங்கிக்கின்னு வந்தோம். பலாப்பழத்தை வேஸ்ட் பண்ணாமல் என் தங்கச்சி உப்பு போட்டு குக்கரில் வந்து 2 விசில் விட்டு எடுத்தாச்சு, அவிச்சாச்சு. இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக. நீங்களும் உங்கள் ஊரில் கிடைச்சா ட்ரை பண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க, எதுவுமே வேஸ்ட் ஆக்காதீங்க. அதனால இது இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆயிடுச்சு. அதாங்க சாப்பிடணுன்னா சரி அப்படியே சொன்னால் வீடியோவில் வந்து comments நிறைய வந்து ரிப்ளை பண்ணிடு அப்படின்ட்டுன்னு. அதனால் இப்போ இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். லிங்க்கை டச் பண்ணி நீங்கள் அதை உள்ளே போய் பாருங்கள். நாங்கள் வந்து நாளைக்குள்ளே பார்க்குற ஃபுல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எடுத்து எல்லா நம்பரும் நாங்கள் போட்டுவிட்ருவோம். யாருக்கு எது வேணுமோ எடுத்து நீங்கள் கால் பண்ணி கேட்டுங்க. அதே மாதிரி கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சேனலில் வாங்க. இந்த சேனலில் வந்து லைக் ஒன் டச் பண்ணிட்டு பாருங்கள். நான் போடுறத பொறுமையாகவே நான் வீடியோ உங்களுக்கு அவசரம் நிறுத்தி நிதானிச்சு போகிறேன். வேறு எதனா டவுட்னாலும் கேளுங்க comments. இந்த பேக்கை பற்றி நான் எப்படி சொல்கிறது, எப்படி தைக்கணும், இல்லைனாக்கா எந்த மாதிரி எந்த பண்ணணும், எந்த கொஸ்டினாக இருந்தாலும் கேளுங்க. நாங்கள் வந்து அதை நாங்கள் முடியலைன்னா கூட வெயிட் பண்ணி, அதாவது பொறுமையாக இன்னைக்கு முடியலனா கூட நான் நாளைக்கு பதில் சொல்கிறேன், தப்பாக நினைக்காத. ஆனால் கண்டிப்பாக சொல்லுவோங்க பதில். அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், 1000 பேக் டச் பண்ணி தைச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த 100 பேக் இதுதான் இருக்குது.
அதே மாதிரி மிஷினில் வேலை செய்கிறவங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேங்க. நிறைய பேர் வந்து ஷூ கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் வந்து தண்ணி குடிக்காத ப்ராப்ளம் எனக்குமே வந்துச்சு அந்த ப்ராப்ளம். அதனால உங்களுக்கு நான் சொல்கிறேங்க, லேடிஸ் முக்கால்வாசி சொல்கிறேன் நான், ஒரு நாளைக்கு மினிமம் 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும். நானே குடிக்க மாட்டேன் நான் தண்ணி. வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு குழந்தைக்கெல்லாம் எனக்கு வந்து எந்த எஃபெக்ட்டுமே தெரியல. ரெண்டாவது குழந்தைக்கு வந்து ஆப்ரேஷன், பெரிய ஆப்ரேஷன், 2 ஆப்ரேஷன் பண்ணிட்டு வேலைக்கு போனேன் நான். அப்போ போகும்போது என்னாச்சுன்னா உட்காந்து நம்ம கணக்கு தைப்போம் இல்லை, சாப்பிடவே மாட்டோம், நாங்கள் சாப்பாடே சாப்பிட மாட்டோம். தண்ணி எப்படி கரெக்டாக, ஏன்னா உள்ள வாட்டர் can எடுத்துன்னு போகக்கூடாது, எந்த பொருளுமே வாட்டர் எடுத்துன்னு போகக்கூடாது. வெறும் நம்ம கோட் போட்டுன்னு வருமா அதோட தான் போகணுமே, எதுவுமே எடுத்துன்னு போகக்கூடாது. அப்படி இருக்கும்போது நாங்கள் என்ன பண்ணுவோம்னா தண்ணி சரியாகவே குடிக்க மாட்டோம். ஒரு நாளைக்கு 2 கிளாஸ் தண்ணி குடிக்கிறதே பெரிய விஷயம், வீட்டுக்கு வந்து தான் குடிப்போம். அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு வந்து இந்த ஒன் சைடாக ஃபஸ்ட்டு நான் நின்னது காரணமே அதுதாங்க. ஒன் சைடு வந்து இந்த பக்கம் வயிறு வலிக்க ஆரம்பிச்சிச்சு. எனக்கு பயம் ஏற்றுச்சு. ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம் நம்ம, ஒன்றுக்கு 2 ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம், இந்த மாதிரி வலிக்குது. இதுக்கப்புறம் நம்ம இது ஏன்னா நான் க்யூவில் நிற்கணும். ஒன் பாத்ரூம் போனால் கூட வரிசையில் நிற்போம். கம்பெனியில் ஒரு கம்பெனியில் வந்து ஃப்ரீயாக போவோம், ஆனால் கணக்கு போட்டா உட்காந்து போவாங்க அப்படின்வாங்க. அதான் கடகடான்னு போயிட்டு வருவோம். இன்னொரு கம்பெனிக்கு வந்தோம், வரிசையில் நிற்க வச்சாங்க. அதனால போய் அங்கே போய் நிற்கணுமா அப்படின்ட்டு நம்ம ஃப்ரீயாக கூட ஒன் பாத்ரூம் போக முடியாதுங்க. அது எப்படி சொல்கிறதுன்னு கூட தெரியல. அதனால யோசிச்சு யோசிச்சு நம்ம அப்படியே இருக்கும்போது இந்த சைடு வலி எடுத்துச்சு எனக்கு. அதோட எங்கள் வீட்டுக்காருக்கு ஃபோன் பண்ணி அவுட் பாஸ் போட வச்சு நான் அன்னியோட வந்தவ தான். இப்போ வரையுமே நான் அந்த கம்பெனி பக்கம் நான் போகவே இல்லை. எனக்கு பயம் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம 1 ரூபாய் சம்பாதிக்க ஆசைப்பட்டு உடம்பு போயிடுமோ நின்னவ. அதுதான் எனக்கு தண்ணி வந்து கூட நான் குடிக்கலாம், உடம்பு ஒரு மாதிரி ஹீட் ஆகிற மாதிரி ஒரு தெளிவாகவே நான் இருக்க மாட்டேன். அதனால இப்போதான் நான் முதல்லலாம் என்ன பண்ணுவேன், ஏன் சரி உள்ளே தான் போய் குடிச்சுன்னு இருப்பேன். ஏன்னா சொம்புல இங்கே வச்சிருந்தா கூட என்ன விழுந்துடும். வாட்டர் can எடுத்து வச்சிருந்தாலும் பசங்க நம்மளுக்குன்னு ஒரு வாட்டர் can வாங்கி வச்சுருந்தா கூட விட மாட்டாங்க, இங்கே இருக்கிறது தான் எடுத்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால இங்கே பாருங்க, எனக்குன்னு ஒரு தனி ஒன்று வாட்டர் can நேற்றுலேருந்து அதுதான் என் தங்கச்சி கிண்டல் பண்ணுறான், நீ எப்படி இது எத்தனை நாளைக்கு இது நோட் பண்ணுற பார்க்குறா அப்படின்னு. அதனால உண்மையுமே சொல்கிறேங்க, இந்த மிஷினில் வேலை செய்யறவங்க எல்லாருமே சொல்கிறேன். எங்கள் ஓரக்குட்டி கூட இப்போ தான் ஆப்ரேஷன் பண்ணாங்க, வயிற்றுல கட்டி இருக்குது அப்படின்னு. அவங்களுக்கே தெரியல, வருஷம் கணக்குல இருந்திருக்கு, ரொம்ப பெரிய கட்டி அது. அது மாதிரி என்ன ப்ராப்ளம் தான், நிறைய ப்ராப்ளம். இப்போ அந்த இஎஸ்சின்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் போனோம். அங்கே வந்து அட்மிட் ஆன எல்லா லேடிஸ்க்குமே ஒரே ப்ராப்ளம், கர்ப்பப்பையில கட்டி இருக்குது. வெவ்வேறு இதில் ஒருத்தர் சின்ன சின்னதாக பரவி இருக்குது, ஒரு சிலர் பெருசு பெருசாக கட்டி இருக்குதுன்னு. எல்லாரும் வந்தவங்க எல்லாருமே அந்த ப்ராப்ளத்தினால மட்டும்தான் அட்மிட் ஆனாங்க. நான் வந்து ஒரு 10-20 நாள் அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்த்தேன். அந்த 20 நாளுமே அங்கே இருந்தவங்க எல்லாருமே கட்டி ப்ராப்ளத்துக்கு தான் வந்தாங்களே. அதனால நான் அப்போதான் ஒன்று தெரிஞ்சுக்கணும், நம்ம நின்னதே மேல் இது இல்லைன்னா நம்ம போயிருந்தாக்கா நம்மளுக்குமே இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகிருக்கும் பொழுது அப்படின்ட்டுன்னு அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போன அன்னைக்கு வந்த பையங்க எனக்கு. இப்போ வரையும் அந்த தண்ணியை நானா வாந்தி வர மாதிரி இருந்தால் கூட பரவாயில்லன்னு குடிச்சினே இருக்கிறேன். ஏன்னா நம்மள நம்பி பசங்க இருக்குது, அப்புறமா வந்து குடும்பம் இருக்குது. நம்ம நல்லா இருந்தாலும் நம்ம போய் படுத்துட்டோம்னா நம்ம ஒரு வீடு கலகலன்னு இருக்காது. என்னதான் இருந்தாலும் ஒரு வீட்டில் வந்து லேடிஸ் பத்துட்டாங்கனாக்கா அது வீடு வீடாகவே இருக்காது. அதனால முதல்ல நீங்கள் வந்து உங்கள் உடம்பு ஃபஸ்ட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் நம்ம பணம் சம்பாதிக்கலாம், ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதனால தான் இந்த மிஷினுக்கு இந்த வாட்டர் can வச்சுட்டு வைக்கலாம். கரெக்டாக இன்னைக்குள்ள இந்த வாட்டர் can 2 water can தண்ணி ஊற்றி இதுக்கு 3வது வாட்டர் can காலி பண்ணிடணும்னு நினைக்கிறேன். ஆனால் நான் இதில் வந்து 4 வாட்டர் can குடிக்கணும்னு சொல்ல போனால், ஆனால் சாப்பிடும் போதெல்லாம் வந்து சொம்புல குடிக்கிறதுனால அது கணக்கு எடுத்துக்கணும். 4 வாட்டர் can 4 litre தண்ணி லேடிஸ்க்கு கண்டிப்பாக குடிச்சே ஆகணுங்க. அதுவும் மிஷினில் இருக்கும்போது வந்து ஹீட் அதிகமாகும், பாடி வந்து ஹீட் கொடுக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா நீங்கள் தண்ணி கண்டிப்பாக குடிச்சு தான் ஆகணும். இல்லைனாக்கா நிஜமாலுமே சொல்கிறேங்க, நீங்கள் எந்த அளவுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் காமிக்கிறீங்களோ அதே மாதிரி உங்கள் உடம்ப நீங்கள் டேக் கேர் பண்ணாதான் அந்த எப்படி சொல்ற நம்ம செய்கிற வேலையும் அந்த 10 ரூபாய் நம்ம எடுக்கிறது நம்ம கையில் தங்கும். இல்லைன்னா நம்மளுக்கு நம்மளே செலவு பண்ணுற மாதிரி ஆயிடும். அதனால முதல்ல ஃபர்ஸ்ட் நீங்கள் இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லாகவே இதுலேயே காமிக்காதீங்க, வேலையும் செய்யுங்க, உங்கள் உடம்பையும் டைமுக்கு சாப்பிடுங்க, டைமுக்கு தண்ணி கொடுங்க. ஐயா இதெல்லாம் நாங்கள் செய்யாமல் ஷூ கம்பெனிக்கு போகும்போது நிறைய இப்போ வரையுமே நிறைய லேடிஸ்ங்க வீட்டு கஷ்டத்துக்கு அவசரம் வேலைக்கு போகிறாங்க. எப்படி சொல்கிறது, என் வீட்டுக்காரர் இல்லை, இப்போ எனக்குலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரெல்லாம் நல்லா சம்பாதிக்கிறான், நான் எனக்கு வந்து கூப்பிட்டு போப்பான்ட்டா நான் வந்து அவனுக்கு கூப்பிட்டு போனாங்க, நான் வேலைக்கு போகணும்னு அவசியமே கிடையாது. அன்னைக்கோட நான் வேலைக்கு நின்று தான் அதோட வீட்டில் இருக்க எனக்கு பிடிக்கலன்றதுனால நான் இந்த வேலையை தேர்ந்தெடுத்தேன். ஆனால் அந்த வேலைக்கு வந்தே ஆகணுன்ற கட்டாயத்தில் எத்தனையோ லேடிஸ் இருக்காங்க. சீட்டு போடணும் மாசம்னா, பசங்களுக்கு ஃபீஸ் கட்டணும், அந்த மாதிரி எத்தனை எத்தனை லேடிஸ்ங்க வராங்க. ஆனால் ஒரு மனசாட்சியே இல்லாமல் அந்த கம்பெனி எப்படி சொல்ற, இந்த கம்பெனி எல்லா இடத்துலையுமே கம்பெனி ரூல்ஸ் அதுதான், அவங்களுக்கு தேவை அவங்க கணக்கு. அப்போ நம்ம உடம்பு அவங்களுக்கு எதுவும் கிடையாது, நம்ம தான் பார்த்துக்கணும். அதனால வேலைக்கு போகிறவங்க கூட சரிங்க, கட்டாயத்தினால வேலைக்கு போகிறீங்களோ இல்லை உங்களுக்கு இன்ட்ரெஸ்டான வேலைக்கு போகிறீங்களோ, ஆனால் நீங்கள் நல்லா தண்ணி குடிங்க. டைம் பரவாயில்லைங்க, 1 ஹவர் போட்டால் கூட உட்காந்துட்டு வாங்க, எக்ஸ்ட்ரா 1 ஹவர் கூட செஞ்சுட்டு வாங்க. ஆனால் உங்கள் உடம்பு நீங்கள் பார்த்துக்குங்க. இது சொல்லணும்னு தோணுச்சுங்க. ஏன்னா என்னுடைய அனுபவம், எங்கள் ஓரக்குட்டி இப்போ ஆப்ரேஷன் பண்ணி வச்சு இருக்காங்க வீட்டில். இப்போ 2 மாசமா வீட்டில் இருக்காங்க, 3 மாதம் லீவு, 3 மாதம் லீவு. இப்போ 3 மாதம் பொறுத்து அவங்க மறுபடியும் வேலைக்கு போகணும். வேலைக்கு போயிட்டு அவங்க அதுக்கப்புறம் அவங்க உடம்பு கரெக்டாக மெயின்டைன் பண்ணணுமே, அப்போதான் வந்து அவங்களும் கரெக்டாக இருக்க முடியும். அதனால இது வந்து சொல்லணும் எல்லா லேடிஸுக்குமே. ஏன்னா நிறைய பேர் பார்க்குறீங்க, எல்லாருமே நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாருமே லேடிஸுங்க தான். இது எனக்கு சொல்லணும்னு தோணுச்சுங்க, அதனால சொல்கிறேன். ஏன்னா வந்து நம்ம குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம உடம்பு சேஞ்ச் ஆகும். அந்த பாடி லெவலில் வந்து தண்ணி அளவு வந்து நம்ம உடம்பு நம்மளுக்கே கேட்கும். ஆனால் வந்து நம்மளுக்கு தெரியாது. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் தண்ணி இன்னைக்கு ஃபுல்லாக குடிக்கலன்னா எனக்கு அப்படியே சாயங்காலம் ஆனால் எனக்கு ஆட்டோமேட்டிக்காகவே தெரிஞ்சிடும். அப்போவே போயிட்டு நான் ஒரு சொம்பு தண்ணி குடிச்சுன்னா உடனே அப்படியே பாடி ஃபுல்லாக அப்படியே கோல்ட் ஆகிற மாதிரி அப்படியே சில்லுன்னு இருக்கும். அதனால எனக்கு அந்த டிஃப்ரெண்ட் தெரியும். எத்தனை பேருக்கு அது தெரியும்னு தெரியாதுங்க. ஒரு சிலர்லாம் அது வேற என்ன ஹீட் ஆயிடுச்சு, இல்லைன்னா வயிறு வலி அப்படிலாம் நினைக்கிறவங்க இருக்காங்க. அதனால சொல்கிறேங்க, முதல்ல உங்கள் உடம்ப பாருங்க, அதுக்கப்புறமா நீங்கள் சம்பாதிக்கலாம். சம்பாதிக்க ஏன்னா நம்ம நல்லா இருந்தாதாங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு என் அனுபவத்தை தான் நான் சொல்கிறேங்க. கட்டாயப்படுத்திலாம் நான் யாரையுமே சொல்லலை, சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக யாருன்னா நம்ம சேனல் பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் பட்டன் தட்டி வைங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு கொஸ்டின் இருந்துச்சுனாலும் கேளுங்க, நான் சொல்கிறேங்க. அதே மாதிரி போட்டு தர மாதிரி அந்த சேனல் வாட்ஸ்அப் சேனல் வாங்க, அது எல்லாமே லிங்க் நான் கொடுத்துட்றேங்க. நீங்கள் எங்களுக்குள்ள கேட்க கூட வேண்டாம், நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்களே கூட கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். Bye friends.